நண்பா, இப்போ ஒரு ட்விஸ்ட்டு. நம்ம பலூன் பாய்ஸு என்ன தெரியல, அக்கி வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஈன போப்புறா போல அப்படித்தான் தெரியும். அதான் அவள் ஒரு மாதிரியாவே நடக்கிறா. ஆஹா, குட்டி போட போப்புறா இன்னைக்கு. ஒன்று சொல்லுவாங்க, ஒரு குட்டி ஈனுச்சுன்னா அடுத்தடுத்த குட்டிகளை பார்த்து பார்த்து ஈனுடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம பலூன் பாய்ஸு இன்னைக்கு ஈத்தழிஞ்சிற மாதிரி தான் தெரியுது. குட்டி போட்டாலும் போட போறா. எங்கடா நம்ம பலூன் பாய்ஸை அதுக்குள்ளே உள்ளே ஓடி போயிட்டாளா? இங்கே தான் இருந்தால் அதுக்குள்ளே நடந்து போயிட்டாங்க. அக்கி வர மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா என்னன்னு போக போக தெரியும். மயிரா நம்ம பலூன் பாய்ஸு இந்த வரைக்கும் அக்கி வந்துச்சுங்க. நல்லா பால் காம்பில் இறக்கிட்டாங்க. ஆஹா, ரெண்டுலையும் நல்லா இறக்கிட்டா. ஈனத்தான் போப்பறா. எதிர்பார்க்கவில்லை. பெரிய ட்விஸ்ட்டு எனக்கே நமக்கே ட்விஸ்ட்டு. நம்ம எப்பயும் போல் அந்த படுக்க ஆடுகள்லாம் படுக்க வைப்போம்ல, அந்த இடத்துல தான் கூட்டு போகணும். அதான் நல்லா இருந்தா பையன் நல்லா இறக்கிட்டா, காம்பில் இறக்கிட்டா. குட்டி என்ன தான் போப்பறா. பலூனே இந்தா இங்கே வாடி, நெத்து வா. புள்ளத்தாச்சி புள்ள நான் அடுத்து குட்டி போட போப்பறா. வாங்க, அந்த ஒருத்தனுக்கா நெத்து கொடுக்குறேன். இந்தா நெத்து நிறையா இருக்கும். ஒரு இந்த இருக்கு ஒரு பலூனே நல்ல நெத்து, நல்லா பிஞ்சு நெத்தாச்சு. இந்த பலூனே நான் வரமாட்டேன்றா. இந்த டைனோசர் நீ தின்னு தின்னு. நீ என் தாயும் பிள்ளை ரெண்டு பேரும் தின்னுங்க. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. வர உன் மகன் எடுத்துட்டா. நீ கருவாச்சி நீ ஒன்று எடுத்துக்க, எல்லாம் எடுத்துக்க. என்னடா தரேன், எல்லாத்துக்கும் ஒன்று இழுத்து விட்றேன்டா. இன்றைக்கி நல்லா வெயில் வேறு அடிக்குதா. நேற்று நைட்டு வேறு சாரெல்லாம் விழுந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. விடிய விடிய சும்மா விட்டு விட்டு விழுந்துச்சு. அதனால் பசங்களுக்கு உறக்கம் வேறு நல்லா கெட்டு போச்சு, தூங்காமலே இருந்தாங்க. அது போக கொசு கட்டி மப்பா காட்டுச்சு வேறு. கொஞ்சம் மதியம் நல்லா தூங்க பண்ணுங்க. அந்த வெயிலில் மேய்க்கிறத விட சாயந்தரம் வந்து நல்லா மூணு மணிக்கு மேலே மேய்ச்சிக்கலாம். இதுக்கு நிழல்லே போய் போய் நம்ம போய் அந்த மரத்தில் போய் தூங்க போடணுங்க. பலூன் பாய்ஸ் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம். என்ன அப்போ தான் கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தால் தான் பயப்பிள்ளைக்கு உனக்கு நல்லது. நேற்று இருந்தால் அந்த முள்ளை தாண்டி அங்கிட்டு தாங்க நின்றுக்கிட்டா நம்ம திரிசா. இவ்வளோ ஆறு மணிக்கு வர மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் இங்கே நின்றுக்கிட்டா, அப்புறம் அங்கே நின்றுக்கிட்டா. இவ்வளோ கூட்டு போக பாட்ட பாடு பெரும்பாடு. என்ன கத்துறா நீ இன்னைக்கு குட்டி போட போறியா? ஆ, வேறு ஆள் இல்லை, உங்கள் அம்மா வருவா. அம்மாக்காக உசுர விடுற நீ. ஏன் பழுன வாழை தூக்கிட்டே நடக்கிறா, நடந்துக்கிட்டே கோமியம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. போனோடனே நல்லா ஒரு நல்ல சமாதானமான இடத்துல போய் படுத்துட்டானா அவளுக்கு கொஞ்சம் நல்ல வசதி தான். திரிசா என்ன என்ன நீங்கள் நின்றுக்கிட்டு வீம்பு பிடிச்சிக்கிருக்கா? வா திரிசா, பாடுறா உங்கள் அம்மாக்காக உடம்பு நிற்க அப்படி நின்றுக்கிட்டாங்க வருங்க. அம்மா வந்தால் வருவா, பிள்ளை பத்து பேரம் பத்தியெல்லாம் எடுக்க போகிறா. இந்த நம்ம திரிசா என்னடாண்டா அவங்க அம்மா பின்னாடியே தெரியுறா. இன்னும் பால் குடிய வரலையே என்னன்னு தெரில, அப்படியே நிற்கிறா. ஓடுற ஓட்டத்தில் நம்ம பழுது வேற தள்ளி விட்டு போயிடுவாங்க. பழுனே தள்ளி நில்லு, மோசமாக வராங்க. இந்த அக்கி வந்துக்கிட்டாங்க இருக்கு. போய் ஒரு இடத்துல நிப்பாட்டணும் வேற. அண்டே வேமா ஓடி போய் ஒரு சீட்டை பிடிச்சிக்க, தெனா விட்டு பிடிச்சிக்க, சீக்கிரம் போட கோணேசு. அவங்க அவங்க சீட்டை போய் பிடிச்சிக்க. வாங்க, அவங்க வந்து சீட்டை பிடிச்சிக்க. ஓடி ஓடி அந்தந்த இடத்துக்கு போய் சீட்டை பிடிச்சிக்க. நீ போய் பிடிச்சிக்கிட்டீ கருவச்சி மலை. ஏய் எங்கிட்டு போகாத. ஏய் அந்த இந்த குட்டியம்மா பண்ணுற வேலை. பழுன்னு இப்போ தான் கத்துறா, கொஞ்சம் கொஞ்சமாக கத்தா. படு, ஏதாவது ஒரு நல்ல பிளேஸாக பார்த்து படு. இவங்க எல்லாம் நிற்கும் போது அதான் உனக்கு நல்லது. ஓடிக்கிப்பாங்க அங்கிட்டும் இங்கிட்டும். பழுனே ஏ நல்லா இடத்த பழு பழு பழுனே என்ன பழுனே? ஆ உனக்கும் நல்லா மு சுத்தமாக ஒதுக்கி வச்சிருக்கேன் பாரு. இதோட மூணு தடவை படுத்து படுத்து எழுந்திரிச்சிட்டா. அங்கே இந்த மரத்தில் படுத்தா, இப்போ அங்கிட்டு படுக்கிறா. எதுவுமே சரியான இடத்துல படுக்க மாட்றா. இல்லாட்டி இந்த அந்த வெட்ட வெளியில் படுத்தா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திக்கிட்டே தாங்க இருக்கா. நீ தள்ளி போடி பழுன் மகளே, உன் அம்மா வேற குட்டி போட போப்பறா. அவள் அப்பா வந்து உன்னை முட்டை போப்பறாடி. கிட்ட போய் அம்மாட்ட போகிற ஏம்மா கத்துறேன்னு கிட்ட போய் பார்க்குறா. அப்பா வந்து மண்ணத்தான் வாரிக்கு இருக்க, நீ வாடுற வாரில் பூமிக்குள்ளே இருக்க தண்ணிலாம் வரப்போகுது பழுனே.
போடி போடி நண்டு அங்கிட்டு எல்லாம் ஆடு போ. உங்கள் அம்மாலாம் அங்கே போயிட்டா, அம்மா வந்துட்டாங்க. அதனால் ஆடெல்லாம் கொஞ்ச நேரம் அங்கிட்டு மடக்கி நிப்பாட்டிக்கிருக்காங்க. இந்த பையன் உள்ளனா தெரியல, படுத்து படுத்து எந்திரிக்குது. இப்போ தான் தண்ணி கூட உடஞ்சிருக்கு. படுக்கிறா எந்திரிக்கிறா. இன்னும் சரியாக சாப்பிடல. இவளுக்காக நானும் சாப்பிடாம இருக்கேன். இப்போ படுக்கிறா எந்திரிக்கிறா. அப்போ தான் தண்ணி கூட உடஞ்சி படுத்தா குட்டி வந்துடும், நான் இழுத்துடலான்னு பார்க்குறேன். படுக்கல, அவளால் படுக்க இடம் சரியான இடம் அமையலை. இந்த காலை வறண்டிக்கிட்டே இருக்கா, முள்ளாக இருக்குது. இந்த அந்த இடம் நல்லா இருந்துச்சுங்க. நம்ம ஸ்கைஃபாலு தெனாவட்டுன்றது. தண்ணி கூட உடஞ்சி காலு கரெக்டாக அப்போ தாங்க வருது. படுக்க மாட்டேன்றா. இவளுக்கு எசவில் நானும் தான் சுத்தம் பண்ணி பார்த்தேன், அங்கே சுத்தம் பண்ணி வச்சேன். பழுனே பயப்படாத, உன் புள்ள நான் முள்ளில் போடாமல் கரெக்டாக சுத்தம் பண்ணி வைக்கிறேன். நீ நல்ல நல்ல இடமெல்லாம் சூஸ் பண்ணேன், அதெல்லாம் மாட்டேன்னு முள்ளுக்குள்ளேயே போய் நிற்கிறா. பாடு பாடு பாடு, இது சுத்தமாக இருக்கு பார்த்தியா? அண்ணன் எப்படி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன் பாரு. உன் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லா ஒரு முள்ளு குத்தாது, சும்மா நம்பி பாடு. கொட்டாய் விடுறா. இப்போ தான் கரெக்டாக காலெல்லாம் வரப்போகுதுங்க. தண்ணி குடத்தோட கரெக்டாக வருது. இப்போ இவ்வளோ படுக்க மாட்டேங்குது. நீ தெனாவட்டு மாதிரி நின்றுக்கிட்டே போட போறியா? பார்த்தாலே தெரிகிறது. படு பாடு படு, எல்லாம் உள்ள மேய்ஞ்சிக்கிருக்காங்க, எங்கேயும் விட்டு போக மாட்டாங்க. படுனே படு படு, நல்லா சுத்தமாக இருக்குது. படு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கு இருக்கு. ஒன்றும் இல்லை, இன்னும் குட்டி போடலடி, அதுக்குள்ளே குட்டியை பார்க்குற தேடிக்கிட்டே இருக்கா. சரி சரி சரி, படு படு படு, பத்து பையாப்பில் படு. தண்ணி குடம் நல்லா ம் நான் படுத்துட்டா. இன்னும் சுத்தம் பண்ணிக்கிறேங்க. கரெக்டாக முள் இல்லாத இடத்துல படுத்துருக்கா. ம் ஒன்றும் இல்லை, உன் பிள்ளைக்கு முள்ளே குத்தாது, நல்லா படு, ஒன்றும் செய்யாது. குட்டி கரெக்டாக வருதுங்க. தண்ணி கூட இப்போ தான் உடஞ்சிருச்சு. தண்ணி கூட உடஞ்ச பின்னதே கரெக்டாக கரெக்டாக முன்னாங்கால் கரெக்டோட வரும். என்றைக்குமே நம்ம திருசாக்கு ரெண்டு குட்டி வந்த பின்னாடி, ஆ ஒரு குட்டி வந்த பின்னாடி அப்புறம் தண்ணி கூட உடையுது. அதுக்கப்புறம் ஒரு குட்டி வந்த பின்னாடி தண்ணி கூட உடச்சிக்கிருச்சு. அது குட்டி இந்த பொருள் பிறனால அப்படியே ரொம்ப அதான் வந்துச்சு. ஆனால் இவன் கரெக்டாக இருந்தா. சரி சரி, பாடு பாடு பாடு. பழுனே என்ன பழுனே, இதுக்கு முன்னாடி ஈத்து கூட பயவுள்ள எங்கே வயக்காடு போய் மேய்ஞ்சிட்டு இதே டயத்தில் ஒரு மணி போல் வந்து சாப்பிடலான்னு உட்காடுறேன். ரெண்டு வாய் எடுத்து வைக்கிறேன், கத்துடா அந்த வடக்கா. அதுக்கப்புறம் போய் பார்க்குறேன் தலை வந்த மாதிரி நிற்கிது. அப்புறம் பிடிச்சி காலையெல்லாம் உருவி கரெக்டாக எடுத்தாச்சு. குட்டியை எப்படி பெரிய குட்டியை வளர்த்தோம் எப்படி எடுத்தாச்சு. பய உள்ள இந்த ஈத்தில் என்னடா நம்ப மாட்டேன்றா, விட்டுட்டு போயிடுவியான்னு நினைக்கிறா. படுக்க மாட்டேன், படுத்தா குட்டியை பிடிச்சி இழுத்துடலாம். படுக்க மாட்டேறா வாரு. ம் அவளுக்கு வீட்டுக்கு போகிறதா என்ன இருக்குது. ம் இப்போ தாங்க வருது, தலை காலை எல்லாம் ஒன்றா வருதுங்க. சரி சரி, வரட்டும் வரட்டும், அசையாத எந்திரிச்சிடாத. இதான் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ம் சரி சரி ஆ சரி சரி சரி, இந்த வளர்த்தா சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ம் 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 இன்னும் வரணும், இன்னும் கொஞ்சம் எழுதாத இழுக்க முடியும். அவ்வளோதான் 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 இந்த அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் ம் இன்னும் கொஞ்சம் முக்கு. ஆ ஆ ஆ இன்னும் வர மாட்டேங்குது, ரொம்ப இதாக இருக்குது. அவ்வளோதான். ஆ எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் இதாக கத்தாமல் தான் இருக்குது. இந்த குட்டி வேறு என்னது தனியாக போட்டுக்கிடுவோம், அப்புறம் உருகிடுவோம். படுத்துக்கா படுத்துக்கா. சரி சரி சரி. ஆஹா ஆ ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம் அவ்வளோதான். நல்லா குட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான். ம் ம் அவ்வளோதான். ம் உனது மூக்கு எல்லாம் ஊதிக்கிடுவோம். அக்கி அக்கியே குடிச்சிடாம, அதனால் மூக்கெல்லாம் ஊதிடணும். ம் இன்னும் கொஞ்சம் இதாக தாங்க இருக்கு, இன்னும் ஊதணும் இன்னும். ம் மூச்சரளவுக்கு ஊற்றிட்டா கொஞ்சம் இதாக இருக்கும். என்ன வரேன் வரேன், அவ்வளோதான். கையெல்லாம் உருவிக்கிறேன், நல்லா கையெல்லாம் உருவணும். ம் சரி சரி, இந்தா வரேன். தள்ளி போட்டுக்கிடுவோம். ஒன்றா வருவோம், அவ்வளோ ஊற உருவணும். ஆ வரேன் வரேன் வரேன். பாடு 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 பாடு. என்ன இருக்கு இருந்துச்சா? படு படு. இல்லை இல்லை, உன்னையும் உருவிக்கிறேன்டா. காது நல்லா அடிக்கணும் நல்லா. ம் நல்லா கால் கால் தாங்க முக்கியம் உருவணும். கால் மூக்கு, அதுதான். அதுக்கப்புறம் இந்த காது கால் கையில் நல்லா உருவி விட்டுங்க. இவன் முன்னா இது முன் இது முன்னாடி பிறந்தது, இது பின்னாடி பிறந்தது. எது இது என்ன குட்டின்னு பார்ப்போமா? இது பொட்டை குட்டி. இது என்ன குட்டி? கிடா குட்டி. வர்றா. இது அக்கா, என் தம்பி. இந்த ஒரு விஷயம் இதாங்க நம்ம இப்போ வாங்கின கடாய்க்கு அந்த புளியம்பூர் எட்டையாபுரம் கடை இருக்குல்ல, அதே மாதிரி தாங்க இருக்குது. அந்த அந்த கிடா குட்டி கொஞ்சம் இது இதோட நிறம் இருக்குது, தாயோட நிறம், இது தகப்பன் நிறம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும் ஒவ்வொன்றா. அது அடைய தகப்பன் நிறம். ஏன்னா அது பள்ளையாடு, அது கொடியாடு. நல்லா நக்கிக்க கையெல்லாம் உருவிட்டேன். வாழை பறக்கும். இந்த மூக்கில் தான் இவனைத்தான் நான் நல்லா உரியாச்சிங்கன்னு வந்தால் இந்த மூக்கில் மண் இருக்குது. இரு இரு, என்ன டைம் இருக்குடா, எந்திரிப்போம்டா. இரு, என்ன டைம் இருக்குது, நல்லா நக்கட்டும், உங்கள் அம்மா நக்கட்டும். இவ்வளோ நல்லா நக்கிட்டா. கை கால் ரெண்டு குட்டியும் பரவாயில்ல, நல்லா தான் போட்டிருக்கா. நல்லா ரெண்டுமே கால் வளர்த்தியாக தான் கை இருக்குது. பரவாயில்ல, ரெண்டு குட்டி போட்டாலும் நறுக்குன்னு போட்டிருக்கா. ரெண்டு குட்டியாக போதுங்க, ரெண்டு குட்டி அளவு. ரெண்டு குட்டி தான் அந்த மாதிரி குட்டிகளுக்கு பால் கொடுத்து கரெக்டாக தேத்திக்கிடுவா. மூணு குட்டி போடுறதை விட ரெண்டு குட்டியே எனக்கு தெரிஞ்சு மேல் அதான் பெட்ரு. கரெக்டாக பால் கொடுத்து குட்டி ரெண்டு குட்டி அது பாட்டுக்கு எந்திரிச்சிக்கிறோம். மூணு குட்டினா ரொம்ப சிரமம், பால் கொடுக்கறது சிரமம். என்ன கொட்டையை விட்டு இருக்கா ஐயா யாத்தே அது போதும் முடியே அப்படின்னு சொல்ல முடியாது, போதும்னு சொல்ல முடியாது எந்த இடத்துலையும். வயிறு பார்த்தாலே கண்டுபிடிச்ச எல்லாம் குடி தான் போடணும். முக்கியமாக தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சுன்னா பயவலைக்கு கொஞ்சம் பின்னாக்கு தண்ணி வைக்கணும். அது போக பருத்தி வத்தால நல்லா தும்பா பால் கொஞ்சம் பால் வறுக்கும் தான், ஸ்கை பால் வறுக்கும். நல்லா பால் தான். இப்போ போய் பாலை கொஞ்சம் கண்ணுங்கன்னு திறந்து விடுவோம். இரு வரேன் பழுனே. பூமாதேவிக்கு ரெண்டு ரெண்டு சொட்டு. என்ன அதில் வர மாட்டேங்குதே. ஏய் ம் நர்சி இதில் ஒன்று அது ஒன்று. ம் பாலை குடிக்க யார் மொதல் வந்தா? நீ தான் மொதல் வந்த பூமிக்கு, நீ தான் ஃபஸ்ட்டு. ஆ ஊடியா ஊடியா ஊடியா, நீ தான் மொதல் குடிக்கிற. உன் தம்பி அப்புறம் குடிக்கிட்டோம். இந்தா குடி குடி. எனக்கு பால் குடிக்கிட்டும் பழுனே. நீ எதுவும் கா செடியா நெல் செடியா நெல் இரு நான் பிடிக்கிறேன். கேமரா வச்சா தான் லாக்கி. அவ்வளோதாண்டி ராசாத்தி, அப்படி குடிக்கணும் முடியும். அப்படி தான் குடித்தா பொழச்சிக்கிருவா பையன் உள்ள நல்லா குடிச்சிருந்து ஆசைப்படுறா பற்றி அதுக்கேற்ற மாதிரி பால் ஊறும். அடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் தான் சாரு எந்திரிக்க ரெடியாக இருங்க. சாரு எந்திரிக்க சார் நீங்கள் அடுத்து வாங்க, ரெடி அங்கிட்டு வாங்க. நீங்கள் எந்த காம்பளை குடிங்க தான் உங்களுக்கு பெட்ரு. நான் ரெடியாக இரு, வரேன் வரேன் கேமரா வச்சிடுறேங்கள. சாரு குடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல எப்படியோ நல்லா குடிச்சிட்றா, விட்டுறாதரா. அவள் அதில் குடிச்சிட்டா நீ குடிச்சிட்டா. ஆ அவ்வளோதானா, என்ன எந்திரிச்சு நடக்கணும். ஆ சரி எந்திரி எந்திரி காற்று என்ன வீட்டுக்கு போயிருங்க. ஆ வீட்டுக்கு போனால் தான் சேஃபு. நம்ம ஆடுகள் எல்லாமே அம்மா பார்த்துக்கிருந்தாங்க. தண்ணிக்கு வேறு விடலை பசங்க எல்லாத்தையும் இந்த அங்கிட்டு தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊர் நிலை தண்ணிக்கு விட்டு அப்படியே நம்ம வயக்காடு போனோம். அவங்களாம் இவங்க எல்லாத்தையும் கட்டப்பையும் தான் இருக்குது. கட்டப்பையில் உள்ளே வச்சு கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போயிடணும். ஏன்னா பழுன்னு மேய மாட்டா. வீட்டில் போய் நம்ம வேலி மசாலா இருக்குது கொஞ்சம், அதை கொஞ்சம் அறுத்துட்டு சாப்பிட்டு பயவிலையே கொஞ்சம் கடல பண்ணா கொஞ்சம் பால் ஊறும். பரவாயில்லைங்க. எங்கிட்ட கிடா குட்டி பொட்டை குட்டி போட்டிருக்காளுங்க. நமக்கு குட்டிகள் கரை குட்டி இல்லாமல் நல்ல குட்டியாக போட்டாலே போதும். பரவாயில்ல, நான் பாலும் பறிக்காச்சு. வாங்க மேடம், நீ மொதல் உள்ளே போ. கட்டப்பையில் கரெக்டாக போனதான் உள்ளே தள்ளிக்க படுனே, தள்ளிக்க பண்ணு படுக்கட்டும். இதெல்லாம் வெளியே வந்துடுவாங்க. இவங்களை படுக்க வைக்க பட்டு பாடு. ஏ ஏத்தே ஏத்தே எந்திரி எந்திரி எந்திரி. அவ்வளோதான் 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 அவ்வளோ பாடு பாடு. ஒரு வரேன் வரேன் தூக்கிடுவோம். அவ்வளோதான் நல்லா படுத்துக்க. ஆ ஜம்முன்னு படுத்துக்கிச்சு. ஆ படுத்துக்கிச்சு. ஓடி அப்படியா போலாம்லாமா? திரும்ப திரும்ப நீ எதுக்கு போகிற, நீ எதுக்கு வீட்டுக்கு போகிற? நில்லு இல்லை அவள் போயிட்டு வரட்டு போட்டு போட்டு. இப்போ பொழுது மகளே அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாடியே. உனக்கு ஒரு த தங்கச்சி ஒரு தம்பி ஒன்று பிறந்திருக்காடியே. திருப்பி பார்க்காம போகிற அவர். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நம்ம பலூன் ரெண்டு குட்டி போட்டுட்டா, அதனால் பிடிச்சவங்க லைக்கை போட்டுருங்க, பிடிக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா நண்பர்களே. ஓகேவா, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய். அசா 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 அசா.